ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு லைனிங் ப்ளவுஸ் தான் கட்டிங் வீடியோ பார்க்க போகிறோம். ரொம்ப டீட்டெயிலாக சொல்லி கொடுத்துருக்கேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது பார்த்திங்கன்னா சாரீ பார்டர் வந்து பிங்க் கலரில் வந்திருக்கு. பட் கிளாத் வந்து ராமா க்ரீனில் வந்ததுனால ராமா க்ரீன் லேஸ் வாங்கி வச்சுருக்கேன். இதோடைய ஸ்டிச்சிங் வீடியோ வந்து நெக்ஸ்ட்டு வீடியோவாக வரும். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ரொம்ப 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 thanks சொல்லிக்கிறேன். இப்போது இந்த சாரீலேருந்து தான் நம்ம ப்ளவுஸ் கட் பண்ணி ஸ்டிச் பண்ண போகிறோம். கட்டிங் வீடியோவும் சரி ஸ்டிச்சிங் வீடியோவும் சரி ரொம்ப டீட்டெயிலாக சொல்லி கொடுத்துருக்கேன். பிடிச்சவங்க மட்டும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லிங்கன்னா எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷ்னலாக இருக்கும். நான் நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி வீடியோவை தொடர்ந்து போடுறதுக்கு. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்திங்கன்னா சாரீ ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரொம்ப ப்ளைனாக தான் இருக்குது. இதில் நம்ம லேஸ் ஒர்க் கொடுத்து எப்படி பண்ணலாம் அப்படின்றத ஸ்டிச்சிங்கில் பார்க்கலாம். இந்த லைனிங் ப்ளவுஸ் கட்டிங்கில் பார்த்திங்கன்னா ரொம்ப டீட்டெயிலாக கிளாத்தை வந்து எப்படி விரிக்கணும், தென் முக்கியமாக ஒரு ப்ளவுஸோட மெயினான விஷயம் ஃப்ரண்ட்டு டாட்டு எப்படி பிடிக்கணும் அப்படின்றத டீட்டெயிலாக சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த மெத்தடையே நீங்கள் வந்து எல்லா ப்ளவுஸ்க்குமே எல்லா ப்ளவுஸ் சைஸுக்குமே ஃபாலோ பண்ணிங்கனாலே போதும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ கிளாத் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ லைனிங் கிளாத் வந்து வச்சுக்கலாம். இது வந்து நான் 1 மீட்டர் எடுத்திருக்கேன் லைனிங் கிளாத்து. இப்போ நீங்கள் பார்க்குறப்ப இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டு க்ராஸாக தான் இருக்குது. அதாவது நான் மெயின் கிளாத்தை சொல்கிறேன். க்ராஸாக இருக்கிறதையும் நம்ம எப்படி ஸ்ட்ரெயிட்டாக வச்சு கட் பண்ணலாம் அப்படின்றத நான் வீடியோவோட எண்டில் டீட்டெயிலாக சொல்லி கொடுத்துருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா லைனிங் கிளாத் நான் எடுத்துட்டேன். என்ன தான் நம்ம லைனிங் கிளாத்து கடையில் வாங்கினாலும் இந்த மாதிரி கார்னரில் ஒரு கால் கைடு அளவுக்கு நம்ம கட்டிங் பண்ணி எடுத்துடணும். இந்த ஏற்றத்தாழ்வு வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஃபஸ்ட்டு ஒரு ப்ளவுஸ் நீங்கள் கட் பண்ணுறீங்க அப்படின்னும் போது இதை ஃபஸ்ட்டு பண்ணிவிடுங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு இதுதான். நம்ம பக்கம் வந்து பார்த்திங்கன்னா க்ளோஸ் பக்கம் இருக்கணும், ஆப்போசிட் சைடு வந்து ஓப்பன் பக்கம் இருக்கணும். இப்படி தான் கிளாத்தை விரிக்கணும். ஒரு 1.5 இன்ச்சஸ்க்கு கீழே ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுக்குங்க. இன்ச்சு டேப்பில் கூட நீங்கள் வச்சு அளவெடுத்து மார்க் பண்ணி போட்டுக்கலாம். 1.5 இன்ச்சஸ்க்கு கிளாத்தை போட்டுட்டு இந்த மாதிரி ப்ளவுஸ் வந்து அளவு ப்ளவுஸை வந்து இந்த மாதிரி ஃப்ரண்ட்டு ஷேப்பை வந்து இந்த மாதிரி இழுத்து பாருங்கள். எக்ஸ்பெண்ட் ஆகலை அப்படின்னா வந்து இது நேர் கட்டிங், ஒரு மாதிரி இழுவை கொடுக்கும் ஷேப்பு. அந்த மாதிரி இருந்ததுன்னா அது வந்து கிராஸ் கட்டிங். ஸோ இப்படி தான் நம்ம வந்து ஸ்ட்ரெயிட் கட்டிங்காக க்ராஸ் கட்டிங்காக அப்படின்றத செக் பண்ணணும். பாருங்கன்னா கொக்கி எதுவுமே போடக்கூடாது. அளவு ப்ளவுஸில் கொக்கி எதுவுமே போடாமல் கிளாத்தை வந்து இந்த மாதிரி பர்ஃபெக்டாக அந்த நாட்டு கொஞ்சம் தென் அந்த கொக்கி பட்டி, ஐப்பட்டி எல்லாமே உள்ள கிளாத்தை ஃபுல்லாக தள்ளிட்டு அந்த நெக்கு ஷேப்பு ப்ளவுஸ் எப்படி இருக்கோ அந்த மாதிரி வைக்கணும். பேக்கு நெக்கு வந்து இந்த மாதிரி டச் ஆகிருக்கணும். கிளாத்தில் இந்த மாதிரி டச் ஆனோடனே இந்த மாதிரி சைடு கிராஸ் ஒன்று வரும். இந்த கிராஸ் வந்து எதுக்காக வருது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, பேக் சைடில் நம்ம டாட் பிடிக்கிறோம் பார்த்தீங்களா, இந்த டாட் பிடிக்கிறதுக்காக தான் இந்த கிராஸ் வருது. நீங்கள் ப்ளவுஸை வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி தான் நீங்கள் போட்டு கட்டிங் பண்ணணும். ஏன் அந்த மாதிரி சொல்கிறேன்னா அப்போ தான் வந்து பர்ஃபெக்டாக வரும். இப்போ பேக் நெக் வந்து 1/2 இன்ச்சு மேலே தூக்கி மார்க் பண்ணிக்கிறேன். ஷோல்டர் வந்து 1/2 இன்ச்சு வெளியே, இந்த பக்கம் வெளியே தள்ளி ஒரு 1/2 இன்ச்சு, இந்த பக்கம் வெளியே தள்ளி ஒரு 1/2 இன்ச்சு, மேலே வந்து ஒரு 1/2 இன்ச்சு தள்ளி, எல்லாத்துக்குமே தையல் கண்டிப்பாக விடணும். நம்மளுடைய ரைட் ஹேண்ட் சைடு கையை வந்து இந்த மாதிரி ஹோல்ட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி கிளாத்தை வந்து லைட்டாக மேலே தூக்கி விட்டு தையல்லேருந்து 1/2 இன்ச்சு மேலே ஒரு மார்க்கிங், சைடில் வந்து ரெடி அளவு. அகைன் நான் உங்களுக்கு ஒரு முறை சொல்கிறேன் பாருங்கள். கிளாத்தை இந்த மாதிரி கோட்டு மேலே வச்சுட்டு சைடில் டாட் பிடிக்கிறதுக்கு கேப்பு கண்டிப்பாக இருக்கணும். நெக்கில் 1/2 இன்ச்சு மேலே மார்க் பண்ணிவிட்டு சைடில் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு பிரெத்து அவங்க போடுறாங்க, அகலம் எந்த அளவுக்கு போடுறாங்க நம்ம தெரியணும்ல. ஸோ சைடில் ஒரு மார்க்கிங் பண்ணிவிட்டு மேலே ஷோல்டர் சுற்றி நான் 1/2 இன்ச்சு 1/2 இன்ச்சு தள்ளி மார்க் பண்ணிவிட்டு ரைட் ஹேண்ட் சைடு கையை ஹோல்ட் பண்ணிவிட்டு ஆம்கோலில் வந்து 1/2 இன்ச்சு தள்ளி மார்க் பண்ணேன். இவ்வளோ தான். ஹிப்பு கிட்ட வந்து ரெடி அளவு. ஸோ மார்க்கிங் பண்ணது எல்லாமே நம்ம பாக்ஸ் போட்டு எடுக்கணும். புரியுதுன்னு நினைக்கிறேன். புரியலைன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக உங்களுக்கு என்ன ஸ்டெப் புரியலையோ அதை நான் டீட்டெயிலாக அகைன் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். இப்போ எல்லாமே நம்ம பாக்ஸ் போட்டு எடுத்துக்கலாம். கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி நீங்கள் பாக்ஸ் போட்டு கட்டிங் பண்ணும்போது தான் உங்களால் ஒரு பொட்டிக் ஸ்டைலில் வந்து உங்களால் ஸ்டிச்சிங் கொடுக்க முடியும். ஏன்னா நம்ம வந்து முழுக்க முழுக்க அளவு ப்ளவுஸ் வச்சு மட்டும்தான் நம்ம கட்டிங் பண்ணுறோம். எந்த ஒரு மெஷர்மெண்ட் டேப்பு, எந்த ஒரு மெஷர்மெண்ட் வச்சும் நம்ம கட்டிங் பண்ணலை. ஸோ அளவு ப்ளவுஸ் வச்சு பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம வந்து பாக்ஸ் போட்டு தான் கட்டிங் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஆம்கோல் ஸ்கேல் வச்சு தான் நான் ரவுண்ட் ஷேப் வரைஞ்சி எடுத்துக்கிறேன். இந்த நெக்கு சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு டாட் வச்சேன். இப்போ புரியுதா ஏன் அந்த டாட் வச்சேன்னு? அதாவது எந்த ஷேப்பாக இருந்தாலும் பிரெத்து எவ்வளோ வருதுன்னு நம்மளுக்கு தெரியணும். இப்போ ஆம்கோல் ஸ்கேல் வச்சு நான் வளைவுகள் எடுத்துக்கிறேன். ஆம்கோல் ஸ்கேல் பார்த்திங்கன்னா ரெண்டு கோட்லேயுமே டச் ஆகிற மாதிரி கிளாத்தை ஸ்கேலை வச்சுட்டு ஒரு ஷேப் ஒன்று போட்டு எடுத்துக்க வேண்டியது. அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சிம்பிள். இதை விட எப்படி சிம்பிளாக சொல்லி கொடுக்கறதுன்னு எனக்கு தெரியலை. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மட்டும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஆம்கோல் ஸ்கேல் வந்து ஒரு 50 ருபீஸ் தான் இருக்கும். அந்த ஸ்கேல் நீங்கள் வாங்கிட்டீங்கனாலே இந்த மாதிரி ரவுண்டு நெக்கு இதெல்லாம் நீங்கள் ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம். ஆம்கோல் வந்து வரைகிறதுக்கு இல்லாமல் ஃப்ரண்ட்டு நெக்கு பேக் நெக்கெலாம் நம்ம வந்து ரவுண்ட் நெக்கு தான் மேக்ஸிமம் போடுவாங்க. அது வந்து நம்ம ஈஸியாக வரைஞ்சி எடுத்துக்கலாம். ஒரு சில பேருக்கு அந்த வளைவுகள் வந்து கரெக்டாக வராது. ஸோ அந்த மாதிரியான பர்சன்லாம் வந்து நீங்கள் ஆம்கோல் ஸ்கேல் வந்து கண்டிப்பாக வாங்கி வச்சுக்கோங்க.
இப்போ பேக் பீஸ் வந்து ஈஸியாக நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். பேக் பீஸ் இந்த பக்கம் கட் பண்ணியிருக்கோம்ல, அதுக்கு ஆப்போசிட் சைடில் வந்து ஸ்லீவு கட் பண்ணணும். இதுதான் ப்ரொசீஜர்.
இப்போ ஸ்லீவு கட் பண்ணுறதுக்கு கிளாத் அப்படியே நம்ம ரெண்டாக ஃபோல்டு பண்ணணும். நம்ம பக்கம் வந்து ஃபுல் க்ளோஸு, ஆப்போசிட் சைடில் வந்து ஒரு க்ளோஸு ரெண்டு ஓப்பன் இருக்கணும். ஓகேவா? இந்த மாதிரி கிளாத்தை வச்சுட்டு கீழே வந்து கிளாத்தை நல்லா வந்து நீவி விட்டு ஸ்ட்ரெயிட்டாக வச்சுக்கோங்க. இது வந்து நான் ஆல்ரெடி கிராஸ் கட் பண்ணி எடுத்துட்டேன். ஸோ ஸ்ட்ரெயிட்டாக வந்து நான் ஒரு 1.25 இன்ச்சஸ் கிளாத் வந்து விட்டுருக்கேன். ஏன்னா மடித்து தைக்கிறதுக்கு கொஞ்சம் கிரிப்னஸாக இருக்கும். ஏன்னா இது வந்து நம்ம லேஸ் வைக்க போகிறோம், அடித்து திருப்ப போகிறோம். ஸோ கொஞ்சம் கிரிப்னஸாக இருக்கும். கிளாத்து ஃப்ரீயாக இருக்கிறதுனால 1.25 இன்ச்சஸ் விட்டுருக்கேன். இப்போ ஸ்லீவ் கொக்கி பக்கம் இருக்க ஸ்லீவை வச்சு கீழே பாட்டமில் ரெடி அளவு வச்சுக்கலாம். மேலே வந்து ஷோல்டரில் தையல் எங்கே இருக்கோ அதுக்கு மேலே 1/2 இன்ச்சு தள்ளி ஒரு மார்க்கிங் பண்ணிவிட்டு ஆம்கோலில் நல்லா பிரித்து விட்டுட்டு ரெடி அளவுலேருந்து 1/2 இன்ச்சு மேலே ஒரு மார்க்கிங், சைடில் வந்து ரெடி அளவு மார்க் பண்ணணும். ஓகேவா? ஷோல்டர்லேருந்து 2 இன்ச்சஸ்க்கு ஒரு டாட் வச்சுட்டு கர்வ்டாக ஒரு லைன் போட்டுட்டு கீழே அப்படியே ரெடி அளவு நம்ம மார்க் பண்ணோம்ல, அதுக்கு அப்படியே வளைவு போட்டு எடுத்துக்க வேண்டியதுதான். இதுக்கு ஆம்கோல் ஸ்கேல் கூட விற்கிது, நீங்கள் அதை கூட வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா சைடில் வந்து கிளாத்து கொஞ்சம் ஜாயின் பண்ண வேண்டியது வருது. நோ ப்ராப்ளம், நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ரெடி அளவுலேருந்து எக்ஸ்ட்ரா அலவன்ஸ்க்கு தான் ஜாயின் பண்ண வேண்டியது வருது கிளாத்து. நல்லா பார்த்துக்குங்க. இப்போ மார்க்கிங் பண்ணதில் அப்படியே கட் பண்ணி எடுத்துக்க வேண்டியதுதான். ஆக்சுவலி நான் என்னுடைய ஸ்டைல் பார்த்திங்கன்னா, நான் எப்போவுமே ஸ்டிச் பண்ணும் போது மட்டும்தான் உள் வளைவு எடுப்பேன். ஸ்லீவுக்கு கட்டிங் பண்ணும் போது எடுக்க மாட்டேன். நான் இதோடைய ஸ்டிச்சிங் வீடியோவில் எப்படி உள் வளைவு எடுக்கிறேன், அதாவது ஸ்லீவ் ஜாயின் பண்ணும் போது தான் எடுப்பேன். அது எப்படின்றத நான் உங்களுக்கு ஸ்டிச்சிங் வீடியோவில் சொல்லிக் கொடுக்குறேன். இப்போ இது 2 அர்க்காத் பண்ணிக்கலாம். ரெடி அளவில் ஒன்றும், கீழே மடித்து தைக்கிற இடத்துல ஒரு அர்க்காத், 2 அர்க்காத் பண்ணி நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பேக்கு வந்து கட் பண்ணிட்டோம், ஸ்லீவு வந்து கட் பண்ணிட்டோம். இப்போது பேக் பீஸை வந்து போட்டு ஃப்ரண்ட்டு எப்படி கட் பண்ணுறது அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்கலாம். அதாவது ஸ்லீவு கட் பண்ணோம் பார்த்தீங்களா, அந்த ஸ்லீவு கட் பண்ணதுக்கு பக்கத்தில் இந்த மாதிரி கிளாத்தை வச்சுக்கோங்க. பேக் பீஸ் போட்டுக்கோங்க. உங்கள் பக்கம் நான் திருப்பி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி போட்டுட்டு மேலே வந்து ஷோல்டர் கரெக்டாக வந்து ஒட்டியிருக்கணும் கிளாத்தில். மேலே வந்து கேப் எதுவும் இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம ஆல்ரெடி தையலுக்கு விட்டு தான் மார்க் பண்ணியிருக்கோம். ஸோ மேலே வந்து கரெக்டாக இருக்கணும். நம்மளுக்கு இந்த சைடு ஜாயினிங் பக்கம் மட்டும் ஒரு 1/4 இன்ச்சுக்கு கிளாத் இருக்க மாதிரி வச்சுட்டு ஆம்கோல் வந்து அப்படியே வரைஞ்சி எடுத்துக்குங்க. என்ன இருக்கோ அதை அப்படியே வரைஞ்சி எடுத்துட்டு ரெடி அளவு மார்க் பண்ணியிருக்கோம்ல, அதில் ஒரு டாட் வச்சுக்குங்க. ரெண்டு பக்கமும் சைடில் கிளாத்து நகருது. ஸோ ஸ்கேல் வச்சு நான் ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் போட்டுக்கிறேன். ஸோ நெக்கு வந்து ஒரு சின்ன ஒரு 2 இன்ச்சஸ்க்கு மார்க் பண்ணி எடுத்துட்டு இப்போது பேக் பீஸோட கிளாத் வந்து நான் எடுத்துட்டேன். இப்போ ரேண்டமாக நம்ம மார்க் பண்ணோம்ல ஆம்கோல், அதுக்கு அகைன் ஒரு பாக்ஸ் போடணும். கண்டிப்பாக பாக்ஸ் போட்டு தான் நீங்கள் பண்ணணும். நடுவில் ஒரு டாட் வச்சு ஒரு உள் வளைவு எடுத்துக்குங்க. இந்த உள் வளைவு வந்து கண்டிப்பாக எடுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு சைட்லேயுமே, அதாவது கொக்கி பக்கமும் சரி சைடு ஜாயினிங் பக்கமும் சரி, ஒரு கால் கால் இன்ச்சஸ் வந்து எக்ஸ்ட்ரா கிளாத் வெட்டுக்குங்க. இந்த ரெண்டு பக்கமும் கால் கால் இன்ச்சஸ் எதுக்காக பார்த்தீங்கன்னா, கொக்கி பக்கம் வந்து ஐப்பட்டி உட்பட்டி ஜாயின் பண்ணுறதுக்கும், சைடு ஜாயினிங் பக்கம் கால் இன்ச்சு எதுக்கு பார்த்தீங்கன்னா, ஆம்கோலில் நம்ம ஒரு டாட் பிடிப்போம்ல, அந்த டாட் பிடிக்கிறதுக்காக சைடில் கால் இன்ச்சு. இது ரொம்ப ரொம்ப முக்கியம், கண்டிப்பாக விட்டுக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஐப்பட்டி பக்கம் இருக்கிற நெக்கு அதை எடுத்துக்குங்க. நாட்டு எல்லாமே உள்ளே தள்ளி விட்டுக்குங்க. கிளாத் எல்லாமே இந்த மாதிரி உள்ளே தள்ளி விட்டுட்டு என்ன ஷேப்பு நெக் இருக்கோ அதை அப்படியே வந்து மேலே ஷோல்டர்லேருந்து கீழே ஒரு கால் இன்ச்சு கிளாத்து தள்ளி வைக்கணும். பாருங்கள், நான் உங்களுக்கு கீழே இறக்கி காமிக்கிறேன் பாருங்கள். கீழே ஒரு கால் இன்ச்சு கிளாத்தை தள்ளி வச்சுட்டு என்ன ஷேப் இருக்கோ அதை அப்படியே வந்து வரைஞ்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு அந்த ஷேப் அப்படியே நான் வரைஞ்சி எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் ஆம்கோல் ஸ்கேல் வச்சு அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஆம்கோல் ஸ்கேல் வச்சு அதை நான் அப்படியே வந்து என்ன ஷேப் இருக்கோ அதை அப்படியே வரைஞ்சி எடுத்துக்கிறேன். இதுக்காக தான் நான் சொன்ன ஒரு ஆம்கோல் ஸ்கேல் வந்து நீங்கள் ஒன்று வாங்கிக்கிறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. எல்லா இந்த டைலரிங் சம்மந்தப்பட்ட பொருள் விற்கிற எல்லா கடைங்கள்லையுமே இது கிடைக்கும். நீங்கள் என்ன தான் நெக்கு ஷேப்பு வரைஞ்சாலும் அந்த ஷோல்டர் நம்ம பாக்ஸ் போட்டிருக்கோம்ல, அதை தாண்டி வந்து நம்மளுக்கு உள்ளுக்கு வரக்கூடாது அந்த ஷேப்பு. அப்படி வந்ததுன்னா பேக் பீஸோட ஷோல்டர் வந்து பெருசாகவும் ஃப்ரண்ட்டு பீஸோட ஷோல்டர் வந்து சின்னதாகவும் ஷோல்டர் ஜாயின் பண்ணும் போது நம்மளுக்கு அந்த மிஸ்டேக் வரும். இந்த மிஸ்டேக் வந்து நீங்கள் நெக்கு ட்ரா பண்ணுறதுல பண்ணுற மிஸ்டேக்கால் வர விஷயந்தான். இந்த மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா ஷோல்டர் வந்து இறங்கி வர பிரச்சனை அதிகமாக வரும். இப்போ கொக்கி பக்கம் இருக்கிற கிளாத்தை ஷோல்டரை ரெண்டாக மடிச்சுக்குங்க. மெயின் டாட் இருக்குது பார்த்தீங்களா, மெயின் டாட்டு இந்த மாதிரி பிடிச்சிட்டு இந்த ஷோல்டரில் மையப்பகுதி, நடு மையப்பகுதியில் ஒரு டாட் வச்சுக்கோங்க. அந்த இடத்துல தான் கிளாத்து வைக்கணுன்றதுக்காக ஒரு டாட் வைக்கிறேன். அதுலேருந்து 1/2 இன்ச்சு கீழே தள்ளி கிளாத்தை வச்சுட்டு கீழே மெயின் டாட் நம்ம பிடிச்சிருக்கோம்ல, தையல் எங்கே இருக்கோ அதுலேருந்து 1/2 இன்ச்சு கீழே தள்ளி ஒரு டாட் வச்சுக்கிறேன். ரொம்ப ரொம்ப சிம்பிள். ஷோல்டரை ரெண்டாக மடித்து மேலேருந்து ஒரு 1/2 இன்ச்சு கீழே தள்ளி வச்சு மெயின் டாட்லேருந்து 1/2 இன்ச்சு கீழே தள்ளி ஒரு டாட் வச்சு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டு எடுத்துக்கணும். இப்போ இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட் லைன் போட்டு எடுத்ததுக்கப்புறம் ரெண்டு பக்கமும் காமனாக இந்த பக்கம் 2 இன்ச்சஸ், இந்த பக்கம் 2 இன்ச்சஸ், காமனாக 2 2 இன்ச்சஸ் மார்க் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டெப்பு, இந்த ஃப்ரண்ட்டு ஷேப்பு ஸ்டெப் பொறுத்த வரைக்கும் எல்லா சைஸு ப்ளவுஸுக்குமே ஒரே மாதிரி தான் நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும், கரெக்டாக வந்துடும். இப்போ கொக்கி பக்கத்துலேருந்து மெயின் டாட் எவ்வளோ பிரெத்து வருது அப்படின்றத நான் அளக்கிறேன். எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 3 இன்ச்சஸ் வருது.
ஓகேவா? கொக்கிலேருந்து மெயின் டாட்டு பிரெத்து இந்த பட்டியில் வருதுல்ல, அது எவ்வளோ வருதுன்னு அளக்கிறேன். தென் மெயின் டாட்டு உள்ளே மடித்து கிளாத் வச்சுருப்போம்ல, அதோடைய பிரெத்து 1.5 இன்ச்சஸும் தென் அதோடைய ஹைட்டு வந்து 2.5 இன்ச்சஸும் வருது. ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸ்ட்ரா அலோன்ஸ் விட்டல ஒரு 1/2 இன்ச்சு, அதுலேருந்து தள்ளி 3 இன்ச்சஸ்க்கு ஒரு மார்க்கும், அதோடைய பிரெத்து டாட்டுடைய பிரெத்து பார்த்திங்கன்னா 1.5 இன்ச்சஸ், அகைன் ஒரு 1.5 இன்ச்சஸ். ஓகேவா? ஃபஸ்ட்டு 3 இன்ச்சஸ்ஸு, அடுத்து ஒரு 1.5 இன்ச்சஸ், அதுக்கு அடுத்து ஒரு 1.5 இன்ச்சஸ், இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு நடுவில் டாட் இருக்குல்ல, அதை வந்து மையப்பகுதியாக வச்சு இந்த மாதிரி க்ராஸாக ஷேப்பாக ஜாயின் பண்ண வேண்டியதுதான். உங்களுக்கு வந்து கையில் வளைவுகள் வரலை அப்படின்னா இந்த மாதிரி ஸ்கேல் வச்சு கூட நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிள். பாருங்கள் எவ்வளோ அழகாக ஷேப்பாக வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் கட்டிங் பண்ணி ஸ்டிச்சிங் பண்ணி கொடுங்க, கண்டிப்பாக வந்து மிஸ்டேக் வர வாய்ப்பே வராது. கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுடைய கமெண்ட் அண்ட் லைக் மட்டும்தான் என்ன வந்து ரெகுலர் பேஸஸில் ஒரு வீடியோஸ் போடுறதுக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனலாக இருக்குது. எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ், ஹெல்த் இஷ்யூஸ், நிறைய ஃபேமிலி இஷ்யூஸ் வந்தாலும் நான் வந்து இதிலேருந்து விலகாமல் இருக்கிறதுக்கு ஒரு மெயினான காரணம் பார்த்திங்கன்னா, தொடர்ந்து நீங்கள் வந்து என்னுடைய ஃபேஸ் கூட நான் காட்டலை, நான் போடுற வீடியோஸை பார்த்து நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுற அந்த லைக் அண்ட் சப்ஸ்கிரைப், தென் உங்களுடைய மோட்டிவேஷ்னலான கமெண்ட்ஸால் தான் நான் வந்து ரெகுலர் பேஸஸில் வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். ரொம்ப ரொம்ப thanks. இப்போ பார்த்தீங்கன்னா ஷேப் நம்ம கட் பண்ணிட்டோம். பட்டி வந்து ரொம்ப சிம்பிள் டைப்பில் தான் நான் வந்து எப்போவுமே ஃபாலோ பண்ணுவேன். இப்போ நம்ம கட் பண்ணியிருக்கோம்ல, இந்த டாட் அந்த டாட்டை நம்ம மார்க் பண்ணது அப்படியே இருக்கும். இந்த டாட்லேருந்து அந்த டாட்டு வளைவு வந்து ஒரு 1/4 இன்ச்சு எடுத்துட்டு மேலே வரும்போது அப்படியே அதை கம்மி பண்ணிடணும், அவ்வளோதான். இதுதான் நான் ரொம்ப சிம்பிளாக நான் யூஸ் பண்ணுவேன். இப்போ பாருங்கண்ணே, எக்ஸ்ட்ரா எதுனா கிளாத் இருந்ததுன்னா அப்படி இந்த மாதிரி ஷேப்பாக கட் பண்ணி விட்டுறலாம். இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிங்கனாலே போதும், பட்டி பர்ஃபெக்டாக உங்களுக்கு மேட்ச் ஆகிடும். தனியாக இதுக்காக நான் வந்து ஒரு மெஷர்மெண்ட் எடுத்துகிட்டு பட்டிக்காக நான் வந்து டைம்லாம் நான் செலவு பண்ணுறது கிடையாது. இப்படியே நான் தான் எப்போவுமே ஸ்டிச் பண்ணுறது எனக்கு கரெக்டாகவே இருக்குது. பட்டியில் வந்து ஒரு ட்ரிக்ஸ் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மாதிரி வந்து கிளாத்தை வச்சுட்டு ஆப்போசிட் டைரெக்ஷனில் இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா பிகினர்ஸாக இருக்கும்போது என்ன பண்ணுவீங்கன்னா, இந்த மாதிரி மாற்றி வச்சு சைடு ஜாயினிங் பக்கத்தில் நீங்கள் வந்து இந்த ஷேப் வரா மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணிடுவீங்க. இது எல்லாருமே காமனாக பண்ணுற மிஸ்டேக்கு தான். ஸோ இந்த மிஸ்டேக்ஸ் நீங்களும் பண்ணக்கூடாது அப்படின்றதுனால தான் நான் உங்களுக்கு இந்த ஸ்டெப்பு சொல்லித்தரேன். அதே மாதிரி ஷேப்பையும் இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. இல்லைனா ஒரே பக்கமாக வச்சு நீங்கள் ஷேப்பையும் ஸ்டிச் பண்ணிடுவீங்க. அதாவது டிசைன் எதுனா சாரியில் வந்ததுன்னா நீங்கள் தப்பிச்சிங்க. நார்மல் ஃபுல் வாயில்லாம் நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது கண்டிப்பாக இதில் மிஸ்டேக்ஸ் வர அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ பிரித்து ஸ்டிச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த இன்ட்ரெஸ்ட், டைலரிங் மேலே இருக்க இன்ட்ரெஸ்ட் வந்து கம்மியாயிடும். பிரிக்கும் போதே உங்களுக்கு வந்து வெக்ஸ் ஆகிடும், என்னடா இது அப்படின்னு தோணுச்சுனாலே டைலரிங்கில் இருக்க டோட்டல் இன்ட்ரெஸ்ட் போயிடும். ஸோ என்ன மாதிரி நீங்கள் ஆகக்கூடாது அப்படின்றதுனால தான் உங்களுக்கு இந்த ஸ்டெப் சொல்லித்தரேன். பிடிச்சா எனக்கு லைக் பண்ணுங்கள். இப்போது பட்டிக்கு வந்து எக்ஸ்ட்ரா ஒரு லேயர் கொடுக்கணும்ல, ஸோ கிளாத்து மீந்திருக்கு. நம்ம இந்த கிளாத் வந்து அடித்து தான் திருப்ப போகிறோம் இந்த ப்ளவுஸை. ஸோ நம்ம லேஸ் ஒர்க் வந்து கொடுக்க போகிறதுனால அடித்து திருப்ப போகிறோம். நம்மளுக்கு கிராஸ் பீஸ் கட் பண்ணுறதுக்கு லைனிங் கிளாத்து தேவைப்படாது. ஸோ பட்டிக்கு தாராளமாக எக்ஸ்ட்ரா கிளாத்து விட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், சைடில் நான் குட்டி குட்டி பிட்டு கட் பண்ணுறேன் பார்த்தீங்களா. இது எல்லாமே நம்ம ப்ளவுஸில் சைடில் எக்ஸ்ட்ரா கிளாத்துக்கு ஜாயின் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு கிளாத்து தேவைப்படும், அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஐப்பட்டி, ஊக் பட்டிக்கு இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து கரெக்டாக இது வந்து கிளாத்து பத்தாமலேயும் போகாது, மிச்சமும் ஆகாது, கரெக்டாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 36 சைஸ் ப்ளவுஸு. நான் 1 மீட்டர் கிளாத் எடுத்திருக்கேன். ப்ளவுஸ் வந்து சாரீலேருந்து கட் பண்ணது வந்து எனக்கு 1 மீட்டருக்கு கொஞ்சம் கம்மி இருந்தது, 90 பாயிண்ட் கிட்ட இருந்தது. அதை எப்படி நான் வந்து லைனிங் கிளாத்து வச்சு ப்ளவுஸை வந்து எப்படி மேட்ச் பண்ணி கட் பண்ணுறேன் அப்படின்றத உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ப்ளவுஸ் பிட் வந்து 90 பாயிண்ட் தான் இருந்தது. நான் எடுத்த லைனிங் மீட்ரு பார்த்திங்கன்னா 1 மீட்டர். இப்போது ப்ளவுஸ் பிட்டை இந்த மாதிரி விரிச்சிக்கலாம். ஷிங்காக இருக்குது, அயன் பண்ணலையா இப்படிலாம் கேட்காதீங்க. நான் ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் அயன் பண்ணிக்குவேன். அது ஸ்டிச் பண்ணும் போதே நான் இழுத்து வச்சு தான் ஸ்டிச் பண்ணுவேன். நீங்கள் பிகினர்ஸாக இருக்கீங்க அப்படின்னும் போது நீங்கள் அயன் பண்ணிக்கோங்க. ஏன்னா எனக்கு வந்து பர்சனலாக ஒரு பயம், என்னுடைய அயனர் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹீட் ஆகும் டக்குன்னு. ஸோ இந்த கிளாத்து மேலே டக்குன்னு எதனா பிடிச்சிக்க போதோ அப்படின்ட்டு ஒரு பயம். இப்போ நம்ம ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் அது உள்ள லைனிங் இருக்கும். ஸோ கொஞ்சம் கிரிப்னஸ் இருக்கும் நம்ம அயன் பண்ணும் போது. அதனால் நான் இந்த கிளாத் வந்து ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் அயன் பண்ணுறேன். ஏன்னா நம்ம கிளாத்து கிடையாது, நம்ம ரிஸ்க் எடுக்க முடியாது. பாருங்கள், கிளாத் வந்து ஈக்குவலாக இந்த மாதிரி வைக்காதீங்க. பாட்டமில் வந்து பார்த்திங்கன்னா ஏற்றத்தாழ்வு வரும். கிளாத் வந்து இது கிராஸாக கட் பண்ணியிருக்காங்க. ப்ளவுஸு இந்த கார்னரில் வரும்ல, சாரியில் ப்ளவுஸு கட் பண்ணுறவங்களே இது வந்து மேனுஃபேக்சர் அப்போது வந்து க்ராஸாக தான் கட் பண்ணியிருக்காங்க. நம்மளுக்கு தேவை வந்து ஸ்ட்ரெயிட்டாக வரணும் கிளாத்து, அந்த மாதிரி வச்சுக்கோங்க. நான் உங்களுக்கு கேமராவில் ஃபுல்லாக வியூ இழுத்து வச்சு காமிக்கிறேன், இருங்க. ஃபஸ்ட்டு கிளாத்தை வந்து கரெக்டாக இந்த மாதிரி எங்கேயுமே வந்து சுருக்கம் இல்லாமல் இழுவை கொடுக்காம இந்த மாதிரி வச்சுக்கிட்டு உங்களுக்கு கேமரா கிட்ட வச்சு காமிக்கிறேன். ஒரு நிமிஷம் இருங்க.
சொல்லியிருக்காங்க. நாங்க இரண்டு பக்கமும் பேச்சுவார்த்தை நடத்தணும். ஏன்னா இந்த மீட்டிங் நடந்த அடுத்த நிமிஷம் ஃபோன் கால் பண்ணியிருக்காங்க கூட்டணியாளர் ட்ரம்ப் அவர்கள் கிட்டத்தட்ட நான் செய்தி இந்த ஃபோன் கால் நடந்ததாக சொல்லப்படுது.
இப்போது கிளாத்து பேக் பீஸ் மட்டும் வச்சு நான் உங்களுக்கு கட் பண்ணிடுறேன். ஏன்னா இழுத்தோன்னா வந்து பீஸ் வந்து மாறிடும்.
பட் ஏற்கனவே ஒரு ஃபோன் கால் பண்ணி அந்த ட்ரம்ப் அவர்கள் ட்ரம்ப் அவர்கள் அப்படின்னு மார்ச் அவர்கள் ட்ரம்ப் அவர்கள் சொல்றது என்னன்னா, அவங்க ரெண்டு பேருமே பேச்சுவார்த்தைக்கு தயார் என்னன்னு நடத்த முடியாது, சண்டை வேண்டாம் அப்படின்னா என்ன
ஸோ பேக் பீஸ் மட்டும் நான் கட் பண்ணிடுறேன். ஃப்ரண்ட்டு ஸ்லீவு எப்படி கட் பண்ணுறேன்றதை காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி கிளாத்து மீந்த கிளாத்து இவ்வளோ தான். இதில் கிளாத் இந்த மாதிரி மடிச்சுக்குங்க. ஆப்போசிட் டைரெக்ஷனில் மடித்து எடுத்துட்டு
எப்போதும் போல
இப்போ நம்ம பேக் பீஸ் கட் பண்ணோம்ல, பேக் பீஸ் கட் பண்ணது வந்து நம்ம நிற்கும் போது நம்மளுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கணும். பேக் பீஸ் கட் பண்ணது நம்மளுக்கு நிற்கும் போது நம்மளுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கணும். ஓகேவா? இப்போ இந்த மாதிரி ரெண்டாக ஃபோல்டு பண்ணி தான் நம்ம ஸ்லீவை கட் பண்ணுவோம். கரெக்டாக? இப்போ இந்த நான் லைனிங் கிளாத் வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி வச்சு நான் கட் பண்ணும்போது
ரெடி அளவுலையே எனக்கு வந்து கிளாத்து பத்தலை. ரெடி அளவில் நீங்கள் ஒட்டு போட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த ப்ளவுஸ் வந்து லைஃப் வராது. ஸோ ரெடி அளவில் வந்து ஒட்டு போடுறத அவாய்ட் பண்ணிவிடுங்க. நான் பாருங்கள் வச்சு பார்க்குறேன் கரெக்டாக வருதா அப்படின்றத வச்சு பார்க்குறேன். ஸ்லீவு வச்சுட்டு வச்சு பார்க்குறேன். இதுலேயும் எனக்கு ரெடி அளவில் ஒட்டு வருது. ஸோ இதையும் நான் ரிஜெக்ட் பண்ணிடுறேன். ஸோ இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக வைக்கிறேன். ஸ்ட்ரெயிட்டாக ஒரு பக்கம் மட்டும் நம்ம லைனிங் கிளாத் அட்டாச் பண்ணுற மாதிரி, ஒரு பக்கம் வந்து சாரீ கிளாத் இருக்க மாதிரி நான் கட் பண்ணிக்கிறேன். ஏன்னா நம்ம ஒட்டு போடுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ப்ளவுஸும் வந்து ஒரு லைஃப் வரும் இந்த மாதிரி நீங்கள் வச்சு கட்டிங் பண்ணும்போது. பாருங்கள், பேக் பீஸு வச்சு நம்ம கட் பண்ணோம்ல, அந்த பேக் பீஸ் வச்சு கட் பண்ண பக்கத்துலேயே ஃப்ரண்ட்டு ஷேப்பு வைக்கிறேன்.
மேலே நம்மளுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கிளாத்து மீந்திருக்கு பார்த்திங்களா, அது வந்து ஷோல்டர் பகுதி டச் ஆகிற மாதிரி வச்சுட்டு அதுக்கு கீழே வந்து ஸ்லீவை ஃபுல்லாக விரித்து வச்சுட்டேன். நல்லா பார்த்துக்குங்க, இந்த மாதிரி விரித்து வச்சுட்டேன். இந்த மாதிரி வச்சாலே ஓகே தான். பட்டிக்கெலாம் கரெக்டாக தான் வந்தது. பட்டிக்கு மட்டும் கொஞ்சம் லைட்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி இருந்தது, அவ்வளோதான். மற்றபடி ஆல்மோஸ்ட் கரெக்டாக தான் இருந்தது. ஏன்னா நம்ம வந்து பேக் பீஸ் வந்து கட் பண்ணும்போது அதோடைய நெக்கில் கொஞ்சம் கிளாத்து நம்மளுக்கு மீறும். நெக்கு வந்து நீங்கள் அதில் பார்த்தீங்கன்னா நான் கட் பண்ணலை, இதில் தான் வந்து நெக்கு ஷோல்டர் கட் பண்ணுறேன். அந்த நெக்கில் மீந்த கிளாத்தையும் நம்ம வச்சு ஒட்டு போட்டுக்கலாம். பேக் பீஸு கட் பண்ண பக்கத்தில் தான் வந்து ஃப்ரண்ட்டு வச்சு கட் பண்ணுறேன். ஸோ இதுவே போதுமானது. சுற்றி வந்து ஒரு 1/2 இன்ச்சிலேருந்து 1 இன்ச்சஸ்ஸு கிளாத்து நிறையா இருந்ததுன்னா, ப்ளவுஸ் கிளாத் வந்து நிறையா இருந்ததுன்னா 1 இன்ச்சஸ் விட்டுக்குங்க. இல்லை இந்த மாதிரி வந்து ஒரு 1/2 இன்ச்சஸ் விட்டு நீங்கள் கட் பண்ணுங்கள். ஒட்டி கட் பண்ணக்கூடாது. ஒட்டி கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மிஸ்டேக்ஸ் வந்ததுன்னா அதை சரி பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாயிடும். இப்போது ஃப்ரண்ட்டு கட் பண்ணியாச்சு. இப்போ ஸ்லீவு பார்த்திங்கன்னா இந்த பக்கம் திருப்பிக்கிறேன். ஆப்போசிட் சைடில் வந்து நம்மளுக்கு ஓப்பன் தானே வந்திருக்கு. ஸோ மடித்து அடிக்கிற மாதிரி இந்த பக்கம் திருப்பிக்கிறேன். திருப்பிட்டு மேலே வந்து ஒரு 1/2 இன்ச்சஸ் கிளாத் இருக்க மாதிரி சுற்றி கட் பண்ணிவிட்டு இந்த பக்கம் இந்த கார்னர் வரும்போது நான் கிளாத்தை கட் பண்ணல பாருங்கள், அப்படியே விட்டுடுறேன். எதுக்காகனா ஜஸ்ட்டு லைனிங் மட்டும் அட்டாச் பண்ணால் போதும், மெயின் கிளாத் வந்து அதிலே இருக்குது. ஸோ இந்த மாதிரி பிளான் பண்ணி கட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணும்போது ப்ளவுஸ் வந்து அவங்களுக்கு வியர் பண்ணும்போது லைஃப் வரும். அகைன் டு அகைன் உங்ககிட்டயே வருவாங்க ஸ்டிச் பண்ணுறதுக்கு.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்ற பட்சத்தில் எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இதில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக எதனா இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா பட்டி நான் கட் பண்ணல, ஏன்னா மீந்த கிளாத்தை வந்து ஜாயின் பண்ணி தான் நம்ம பட்டி போட போகிறோம். ஸோ நான் ஸ்டிச்சிங்கில் உங்களுக்கு கண்டிப்பாக டீட்டெயிலாக சொல்லித்தரேன். நெக்ஸ்ட்டு வீடியோ இதோடைய ஸ்டிச்சிங் வீடியோ வரும். மறக்காமல் நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணுற எல்லா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ரொம்ப ரொம்ப thanks. Then next video என்ன வேணுன்றதை நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சா ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.